எங்கள் செர்ஃபே டான்ஸ் ப்ராக்டிஸை விட்டுட்டு டைம் பாஸ் ஆகாமல் நான் பக்கத்தில் நடந்து போயிட்டு இருந்தேன்னா அப்போ அங்கே ஒரு மரம் இருந்துங்க. அந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காய் வந்து பழுத்து இருந்தது. இந்த காயை பார்க்கும்போது எனக்கு ஃபஸ்ட்டு தெரியலை இது என்ன காயின்னு. அப்புறம் தான் பார்க்குறேன் இது நம்ம சின்ன வயசில் சாப்பிட்டா lololikka. நாங்கள் ஸ்கூல் படிக்கிற டைமில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதை கொண்டு வருவாங்க, கூட உப்பெல்லாம் கொண்டு வருவாங்க. அதனால புளிச்சிட்டு இருக்கோம். இப்போவும் புளிப்பாக தாங்க இருந்தது. ரெண்டு பிள்ளைங்க ஓடி வந்தாங்க, இந்த பழத்தை பறிக்கிறதுக்காக வந்தாங்க. ஆனால் மரத்துல எல்லாம் காயதாங்க இருந்தது. உயரத்துல தான் பழம் இருந்தது. கீழே நிறைய பழம் வந்து கீழே விழுந்து கிடந்தது. அதெல்லாம் பறக்கிட்டு இருந்தாங்க. நானும் அவங்களுக்கு கொஞ்சம் பறக்கி கொடுத்தேங்க. லவ்லோலிக்கான்னு நாங்கள் சொல்லுவோம். ஆனால் இதோட பேர் பார்த்தீங்கன்னா Indian coffee plum. இந்த பழம் வந்து மரத்தில் நிற்கிறத நான் இன்னைக்கு தாங்க பார்க்குறேன். கீழே விழுந்த பழங்களும் நல்ல ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக தான் இருந்தது. இதோட சயின்டிஃபிக் நேம் பார்த்தீங்கன்னா flocourtia jacomonus. பிள்ளைங்க பறித்த பழங்களெல்லாம் என்ன ஷாலில் தட்டி பார்த்துட்டு மொத்தம் இவ்வளோ பழங்கள் இருந்துங்க. அடுத்து அப்புறம் அவங்களுக்கே எல்லாத்தையும் திரும்ப நான் கொடுத்துட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. நன்றி.